அண்ணன் SPB Balasubramaniam அண்ணன் அவர்கள் இருந்தார், என்று மறைந்தார். ஆனால் அவர் பாட்டு மட்டும் மறையவில்லை. அது காலங்காலமாக கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அவர் கிட்டத்தட்ட 42,000 பாடலுக்கு மேல் பாடியிருக்கிறார். பல விருதுகள் வாங்கியிருக்கார். 86, 87 சிங்கப்பூரில் ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் கலந்துக்கிட்டோம். அவர் பாட்டு பாடுவார், நாங்கள்லாம் கேட்போம். நான் காமெடி பண்ணும்போது நல்லா ரசிப்பார். அன்றைக்கி ரூமில் சாப்பிடும்போது ஒரு 4 மணிக்கு தான் போய் தூங்கினோம். அந்த பாக்கியம் நம்மளுக்கு கிடைச்சது. அது மட்டும் இல்லை, அவர் பாடும்போது இளையராஜா காம்பினேஷன் அவ்வளவு நல்லா நல்லா அற்புதமாக இருக்கும், மெருகாக இருக்கும். அந்த பாட்டை இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படி நான் மட்டும் இல்லை, எத்தனையோ ரசிகர். அவர் நல்லா என்னென்னா நல்லா பழகுவார், நல்லா சிரிப்பார், எல்லாரோடையும் நல்ல பேர் வாங்குவார். அந்த மாதிரி நம்மெல்லாம் நடந்துக்கிறோம். அதுதான் நம்ம சொல்கிறது. அது மட்டும் இல்லை, அவருக்கு தமிழக அரசு அரசு மரியாதை கொடுத்துருக்கு. தமிழக அரசுக்கு ரொம்ப நன்றி. அவர் குடும்பத்தாருக்கும் அவர் பிள்ளைகளுக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.